அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் திருச்சியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மனை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் முழுவதுமா இந்த அம்மனுடைய கதையை பார்க்கலாம். மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியுமாக எளிய மக்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். திருச்சியின் எல்லா திசைகளிலிருந்தும் வெறும் காலில் நடந்தே வருகிறார்கள். வேண்டியது வேண்டியபடி கிடைக்க வருகிறார்கள். நேர்த்திக்கடன் தீர்க்க வருகிறார்கள். லட்சம் பிள்ளைகளை அரவணைக்க ஒரு தாய் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையில் வருகிறார்கள். வட்டார தமிழால் காற்றையும் சொக்க வைத்து சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே, கண்ணபுரத்தாலே காரண சுந்தரியே, ஆயிரம் கண்ணுடைய அலங்காரி வாருமம்மா என்று பாடி வரும் தன் பிள்ளைகளுக்காக தாயான மாரியம்மன் காத்திருக்கும் இடம்தான் இந்த சமயபுரம். கரிகால் பெருவளத்தான் எனும் திருமாவளவனால் வெட்டப்பட்ட பெருவள வாய்க்காலின் வடகரையில் அமைந்துள்ளது சமயபுரம் மாரியம்மன் கோயில். இது கொள்ளிடம் நதிக்கு வடக்கே 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பிச்சாண்டார் கோயில் ரயில் அடியிலிருந்து 5 கிலோமீட்டர் பயணித்தால் கோயிலை அடையலாம். மாகாளிக்குடி, நரசிம்மமங்கலம், கள்ளிக்குடி, கண்ணனூர் ஆகியவை சமயபுரத்தை சேர்ந்த சிற்றூர்கள். தமிழ்நாட்டு மாரியம்மன் கோயில்களில் தலைமை கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால் தான் மற்ற மாரியம்மன் கோயில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகம். கருவறையில் உள்ள மாரியம்மன் முற்றிலும் சுதையாலான உருவமாகும். அதனால் அதற்கு அபிஷேகம் கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படும் சிதைவுகளை தவிர்ப்பதற்காகவே உலோகத்தாலான உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற சில கோயில்களைப் போல் கோபமுகமாக இல்லாமல் அன்பும் அருளும் துலங்கும் முகத்தோடு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அம்மனின் தோற்றத்தை ஆய்வாளர்கள் வார்த்தைகளாலேயே வர்ணிக்கிறார்கள். என்ன தெரியுமா? 5 தலை பாம்பு குடை விரிக்க, தலையில் தங்க கிரீடம் அணிந்து மாதுளம்பூ நிறத்தவளாய் 8 கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரைப்பூ, திரிசூலம், கபால வடிவம், பாசம், காண்டீபம், மணி ஏந்தி இடது கால் பீடத்தில் மடித்திருக்க, வலது காலில் 3 அசுரர்களின் தலையை மிதித்த வண்ணம் கிழக்கு திசை நோக்கி சமயபுரத்தால் அமர்ந்திருக்கிறார் என்று கூறுகிறார். இத்தகைய வடிவத்தில் அமைந்த அம்மன் சிலை எப்படி சமயபுரம் வந்தது என்பதற்கான மரபு வழி கதையை இப்போது நாம் பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் மாரியம்மன் வைணவியாய் இருந்தார். அவளின் உக்கிரம் அதிகம் இருந்ததால் தாங்க முடியாத அன்றைய ஜீயர் அவளை அப்புறப்படுத்தினார். எடுத்துச் சென்றவர்கள் முதலில் ஒரு இடத்தில் வைத்து இளைப்பாறினர். அந்த இடம்தான் இப்போது இனாம் சமயபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் தான் இப்போதும் திருவிழாவின் 8ஆம் நாள் ஓர் இரவு மாரியம்மன் அங்கு தங்குகிறது. மீண்டும் எடுத்து போய் கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைக்கிறார்கள். அந்த இடம்தான் இன்றுள்ள கோயில் அமைந்துள்ள சமயபுரம்.
இந்த தொன்ம கதைக்கு மாறாக விஜயநகரத்து மன்னர்களால் அம்மன் உருவச்சிலை இங்கு கொண்டு வரப்பட்டது என்ற நம்பிக்கையும் உண்டு. தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் வரும் வழியில் இருந்த கண்ணனூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற்றால் கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டாராம். வெற்றி பெற்ற மன்னர் சொன்னபடியே கோயில் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவானைக்காவல் கோயிலிடம் ஒப்படைக்கிறார். அதன் தொடர்ச்சியாகவே இன்றும் சமயபுரத்து தேரின் போது அகிலாண்டேஸ்வரி கோயில் பிரசாதம் அங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போதுதான் ஸ்ரீரங்கமும் சமயபுரமும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் வந்திருக்கின்றன. தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையதாகவே மாரியம்மன் வழிபாடும் இருந்து வருகிறது. தமிழ் இலக்கியங்களில் கூறப்படும் காணமர் செல்வி, காடமர் செல்வி முதலியவை பழங்குடி மக்கள் தொழுத ஒரு தெய்வம். இந்த தாய் தெய்வத்தை ஆரியர் துர்க்கை என்று அழைத்தனர், பழந்தமிழர் கொற்றவை என்றனர். இந்த தாய் தெய்வம் மிக பழமையான குடிகளிடமிருந்து நாம் பெற்றது. அதனால்தான் பழையோள் என்றும் மூத்த அம்மா, முத்தம்மா, ஆத்தாள் என்றெல்லாம் ஆதி நினைவுகளின் தொடர்ச்சியாய் மாரியம்மனை நாம் அழைக்கிறோம். ஆண் கடவுளரான ஐயனார், வீரனார், 18ஆம் படி கருப்பன், முன்னடியான், காத்தவராயன், இருளன், சங்கிலி கருப்பன், மதுரை வீரன் போன்ற சாமிகளையும், பெண் கடவுளான மாரியம்மன், காளியம்மன், காட்டேரி, பொம்மி, செல்லாயி, குழுமாயி போன்ற தெய்வங்களையும் பொதுவாக சிறு தெய்வம் என்றும் நாட்டார் தெய்வம் என்றும் அழைக்கக்கூடிய பழக்கம் நம்மிடம் இருந்து வருகிறது. துடியுள்ள சாமி என்று மக்கள் இவற்றிடம் அஞ்சுவார்கள். எல்லா சாதிக்குள்ளும் இந்த சாமிகளுக்கு பூஜாரிகள் உண்டு. அது இப்போது நாம் யாருமே பார்க்கறதில்லை, நமக்கு தேவையும் இல்லை. மனிதர்கள் அனைவருமே சமம்தான். தாங்கள் சாப்பிட்ட எல்லாவற்றையும் சாமிக்கும் படையலிட்டார்கள். அவற்றை கும்பிட மக்களுக்கு கூரை இல்லாததைப் போலவே சாமிகளுக்கும் சமயத்தில் கூரை இருக்காது. இப்படி ஒன்னடி மண்ணடியாக சாமியோடு இவர்கள் கலந்து கிடப்பாங்க. அதனாலதான் தங்கள் எல்லா கஷ்டங்களையும் கொட்டுவதற்காக அவரவர்கள் நாட்டார் தெய்வங்களிடம் வந்தார்கள். வரும்போதே தாய் வீட்டுக்கு வரும் மகள் போல வந்தார்கள். அழகு குத்தி காவடி எடுத்து பட்டினி கிடந்து தீச்சட்டி ஏந்தி என் கஷ்டத்தை நீ பார் என்ற ஆவேசத்தோடு வந்தார்கள். எனக்கும் உனக்கும் இடையில் யாரும் இல்லை, நீ வா என்று வாரி அணைக்கும் தாயாக சமயபுரத்தால் இருப்பதான உணர்வுதான் மக்களை வெள்ளம் போல் இங்கே கூட்டுகிறது என்றே கூறலாம். இது நாட்டார் தெய்வங்களுக்கே உரிய ஈர்ப்பு. ஓட்டத்தில் ஆகம விதிகளுக்குட்பட்ட பெரும் தெய்வமாக மாறிய பின்னும் நாட்டார் மரபின் கூறுகளை தொடர்வதுதான் மகமாயியின் மகிமை. அதனால் தான் மாவிளக்கு போடுவது தொடங்கி குழந்தைக்கு நோய் நீங்கியதும் பச்சை மூங்கிலில் மஞ்சள் துணியை துளியாக கட்டி அதில் குழந்தையை அமர்த்தி அன்னை முன்னே போடுவது வரை நடக்கிறது. அது போலவே சுட்ட மண்ணாலான உருவாரங்களை குழந்தைகளே கொண்டு வந்து கொடிமரத்தடியில் வைத்து வணங்குகிறார்கள். பெரியம்மை நோயால் கொத்து கொத்தாக மக்கள் செத்தார்கள். அப்போதெல்லாம் தன் விருட்சமான வேம்பால் நோய் தீர்த்தவள் தான் மாரியம்மாள் என்ற நம்பிக்கையோடு தான் இவருக்கு வேப்பிலை மாரி என்றும் வணங்குகிறார்கள். வட மாநிலங்களில் அம்மை நோய்க்கு அதிபதியாக சீதளா தேவியை வணங்குவார்கள். சீதளம் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். இங்கு நாம் திருச்சி தென்னூரில் உள்ள குளுமாயி அம்மனை நினைப்பது நல்லது. குளிர்மாயி என்பதே கால ஓட்டத்தில் என்று மாறியிருக்கும். மாரியம்மன் வழிபாடு பழமையானது மட்டுமல்ல, பரவலான காரணமாக திருவேற்காடு கருமாரியம்மன், தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன், நார்த்தாமலை முத்துமாரியம்மன், நாகை நெல்லுக்கடை மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன் என்று தொன்மையான தாய் தெய்வ வழிபாட்டின் தொடர்ச்சியாகவே மாரியம்மன் வழிபாடு பார்க்கப்படுகிறது. இதனால் தான் முத்துமாரியை பாட வந்த பாரதியும் தேடி உன்னை சரணடைந்தேன் தேச முத்துமாரி, கேடு அதனை நீக்கிடுவாய், கேட்ட வரம் தருவாய் என்று சரணடைகிறார். எளிய மக்களின் இந்த கோயில் அமைந்த வரலாறும் சுவையானது. போசள வம்சத்து அரசர்கள் கண்ணனூரை தங்கள் ஆட்சியின் தென்பகுதிக்கு தலைநகரமாக வைத்து 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்தனர். அங்கு வாழ்ந்த வாணிப குழு சில கோட்பாடுகளை பின்பற்றி வாழ்ந்தது. அப்படியான குழுக்களை சமயம் என்று அழைக்கும் மரபிருந்தது. அதனால் அந்த வாணிப குழு வாழ்ந்த ஊரை அவர்களை முன்வைத்து சமயபுரம் என்று அழைக்கும் பழக்கம் வந்தது. போசலர்கள் நலிந்து திருவண்ணாமலை சென்ற பின்னால் இந்த வாணிக சமூகமே மேலோங்கியது. இதனால் கண்ணனூர்புரம் என்பது போய் சமயபுரம் வரலாற்றில் நிலைத்துவிட்டது. இப்போதுள்ள மாரியம்மன் கோயில் 18ஆம் நூற்றாண்டில் ராணி மங்கம்மாவின் பேரன் விஜயரங்க சொக்கநாதனால் கட்டப்பட்டு பிற்கால பாண்டியனான மாறவர்மன் குலசேகரன் இந்த பகுதியை ஆண்டுள்ளான். இந்த கோயில் குறித்து பழந்தமிழ் இலக்கியங்களில் குறிப்பு இல்லை. அதனாலேயே இந்த கோயில் பிற்காலத்து கோயில் என வரலாற்றாளர்கள் கருதுகின்றனர். நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு மொழியில் தொன்மங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அதுவும் கடவுளோடு இணையும் போது அவை புனைவுகள் என்பதையும் தாண்டி நம்பிக்கைகளாகவும் மாறிவிடும். மகமாயியின் தோற்றம் தொன்மத்தில் பெரும் தெய்வமான கிருஷ்ணனோடு இணைக்கப்படுகிறது. அந்த கதை இப்படி சொல்கிறது. மதுராவில் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் திருமணம். வசுதேவன் தன் மனைவி தேவகியை அழைத்துச் செல்லும் தேரை தேவகியின் அண்ணன் கம்சன் ஓட்டிச் சென்றான். தேவகியின் 8வது பிள்ளையால் கம்சனுக்கு மரணம் என அசரீரி சொல்கிறது. தேவகியை கொல்ல முயன்ற கம்சனை தடுத்த வசுதேவன் பிள்ளைகள் பிறந்தவுடன் கம்சனிடம் தருவதற்கு ஒப்புக்கொண்டான். அப்படியே 7 குழந்தைகளையும் கம்சன் கொன்றான். ஆயர்பாடியில் நந்தகோபனும் யசோதையும் குழந்தை வேண்டி கடவுளிடம் வந்தனர். மகா மாயையை அழைத்த கடவுள் யசோதையின் கர்ப்பத்திற்குள் போகச் சொன்னார். யசோதைக்கு பிறக்கும் பெண் குழந்தையை தேவகியிடமும் தேவகியின் ஆண் குழந்தையை யசோதையிடமும் மாற்றி விடும்படி நந்தகோபனுக்கு கட்டளையிட்டார். அப்படியே நடந்தது. கம்சன் இதுதான் தேவகியின் 8வது குழந்தை என எண்ணிக் கொள்வதற்காக தூக்கும் போது நழுவிய பெண் குழந்தை வில் அம்பு வாள் ஏந்திய காளியாக மாறினாள். அந்த காளியே மாரியம்மனாக தோன்றிய அரக்கர்களையும் தீவினைகளையும் நோய்களையும் போக்கி கண்கண்ட கடவுளாக விளங்குகிறாள் என்று அந்த தொன்மக்கதை பேசுகிறது. ஆதி தமிழ் மரபின் எச்சமான மாரியம்மா சமயபுரத்தில் ஊரின் நடுவே அமர்ந்துள்ளார். கோயில் 3 சுற்றுகளை உடையது. கோயிலின் நீளம் கிழக்கு மேற்காக 280 அடி அகலமும் தெற்கு வடக்காக 150 அடி. கோயில் மரம் வேப்ப மரம். அம்மன் கீழ் திசை நோக்கியும் கருப்பண்ண சுவாமி தெற்கு பார்த்தும் அமர்ந்துள்ளனர். கருவறையில் அம்மனை சுற்றி நீரை தேக்கி வைத்து கோபம் தணிப்பதாக நம்புகிறார்கள். இந்த கோயிலின் நிர்வாகத்தை ஆங்கிலேயர்கள் ஒழுங்குபடுத்தினர். நவம்பர் 1842 ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தர்மகர்த்தாக்களை நியமிக்கும் போது அவர்களிடமே சமயபுரம் நிர்வாகத்தையும் ஒப்படைத்தனர். கால ஓட்டத்தில் உள்ளூர் மக்கள் சமயபுரம் கோயிலை தனியாக நிர்வகிக்க வலியுறுத்தி நீதிமன்றத்தையும் அரசையும் நாடினர். ஒரு சமரச திட்டத்தின் அடிப்படையில் 1984ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி சமயபுரம் கோயில் தனி நிர்வாகமாக இயங்க ஆரம்பித்தது. உலகம் முழுவதும் வலியும் வேதனையும் வழிபாடும் பிரிக்க முடியாதவை என்பது மானுடவியல் கோட்பாடு. அதாவது வலியும் வழிபாடும் எப்படி பிரிக்க முடியாதவையோ அப்படித்தான் வழிபாடும் சடங்குகளும் பிரிக்க முடியாதவை. நிலப்பரப்பின் தன்மைக்கு ஏற்ப வாழ்க்கை மாறுபடும். இதற்கேற்பவே வழிபாடும் சடங்குகளும் மாறும். நடைமுறையில் உள்ள சடங்குகளை பின்தொடர்ந்தால் அது நம்மை அச்சமூகத்தின் கடந்த காலங்களுக்கு அழைத்து போகும்.
மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.